செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இலங்கை இந்திய நேரப்படி இன்று மாலை இரண்டு முப்பது மணி முதல் இஸ்ரேல் முற்றிலும் காசாவை விட்டு வெளியேறுவதாக அறிவித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் போர் நிறுத்தம் இன்று மாலை இரண்டு முப்பது மணி முதல் அமுலாவதாக குறிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அமைதிக்கான நோபல் பரிசை பெறும் வாய்ப்பை இழந்திருக்கிறார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். அதோடு மிக முக்கியமாக அவர் இஸ்ரேலுக்கு விஜயம் செய்ய இருக்கிறார் பலஸ்தீனத்தினுடைய பகுதிகளுக்கு என்பதனை இந்த நேரத்தில் மிக முக்கியமான பல செய்திகளோடு இணைத்து வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். அதன் அடிப்படையில் அன்பான நேயர்களே, அந்த செய்திகளை வழங்குவதற்காக உங்களோடு இணைந்து கொள்கிறோம். இந்த விசேட செய்திகள் உங்களுக்கு வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அமெரிக்காவினுடைய தலையீட்டின் கீழ் இப்போது பலஸ்தீனத்தில் ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய யுத்த நிறுத்தம் இன்று மாலை இலங்கை இந்திய நேரப்படி இரண்டு முப்பது மணி முதல் அமுலாவதாக இஸ்ரேல் அதாவது பாதுகாப்பு படைகள் சற்று முன்னர் அறிவித்திருக்கின்றன. அதன் அடிப்படையில் தங்களினுடைய படைகளை அதாவது முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லைகளுக்கு பின்வாங்கிக் கொண்டிருப்பதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் உத்தியோகபூர்வமாக சற்று முன்னர் அறிவித்திருக்கின்றன. அதன் அடிப்படையில் பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய பணைய கைதிகளை பெறுவதற்கான அவகாசம் இதன் மூலம் உறுதியாவதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்புக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான ஒப்பந்தம் கைச்சாத்தானதை தொடர்ந்து நிரந்தர போர் நிறுத்தமாக அது நாள் கெடு இன்றி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது தற்காலிக யுத்த நிறுத்தம் அல்ல, இது நிரந்தர யுத்த நிறுத்தம் என்றுதான் கூறப்படுகிறது. எனவே நாட்கணக்கு என்று குறிக்கப்படவில்லை. எனவே இப்போது இன்று மாலை இரண்டு முப்பது மணி முதல் அங்கு இஸ்ரேல் படைகள் முற்றிலும் குறிக்கப்பட்ட எல்லைகளுக்கு மீண்டும் வரவழைக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனைத் தொடர்ந்து மிக முக்கியமாக ஒரு விடயத்தினை நாங்கள் பார்த்தாக வேண்டும். இஸ்ரேல் படைகள் இந்த அதாவது ஒப்பந்தத்தில் குறிக்கப்பட்டுள்ள எல்லைகள் என்று வருகின்ற போது அவர்களால் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகள் அல்லாத இஸ்ரேலுக்குரிய பகுதிகளுக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் கோரிக்கையாக இருந்தது. பெரும்பாலும் அதனை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் தெரிய வருகிறது. இது இவ்வாறு இருக்கக்கூடிய நிலையில் அமைதிக்கான நோபல் பரிசு யாருக்கு அறிவிக்கப்படும் என்ற பலத்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் இப்போது மிக முக்கியமாக நோர்வேயினுடைய நோபல் பாத் அதாவது சமாதான குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நோபல் பரிசை மரியா கொரினாவுக்கு வழங்கி இருக்கிறது. மரியா கொரினா மச்சாடோ அவர்களுக்கு வழங்கி இருக்கிறது. அதாவது வெனிசுவேலாவினுடைய அந்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவராக செயற்படுபவர், வெனிசுவேலாவிலே ஆட்சியில் இருக்கக்கூடியவர் இப்போதைய நிலையிலே நிக்கலஸ் மதுரோ அவர்கள். அவரினுடைய ஆட்சி என்பது அமெரிக்காவுக்கு எதிரானது. அவருக்கு பிதாமகராக இருந்தது உங்கள் எல்லோருக்கும் தெரியும், காலஞ்சென்ற ஃபிடல் காஸ்ட்ரோ அவர்களினுடைய மிக முக்கிய நண்பராக இருந்த அதாவது வெனிசுவேலாவினுடைய பெயர் கேட்டாலே ஞாபகத்திற்கு வரக்கூடிய ஹியூகோ சாவேஸ் அவர்கள். அவரின் பிறகு வந்தவர் தான் மிக முக்கியமாக இந்த நிக்கலஸ் மதுரோ அவர்கள். அவரினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருப்பவர் தான் இவர். ஆனால் இவரோ அமெரிக்கா சார்பானவர் தான். என்றாலும் அந்நாட்டிலே அராஜகம் இருக்கிறது என்று கூறி அந்த அராஜகத்துக்கு எதிராக போராடுகிறார்கள் என்று கூறித்தான் இவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்கிறது.
இன்று மாலை அதனை அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக அமெரிக்க ஜனாதிபதி ஏற்கனவே வெனிசுவேலாவினுடைய ஜனாதிபதிக்கு எதிராக யுத்தத்தை அவர் நடாத்தி கொண்டு இருக்கக்கூடிய நிலையில், அது பனிப்போராக மாறி இருக்கக்கூடிய சூழலில் தான் இந்த பதிவு இடம்பெறுகிறது. எனவே அமெரிக்க ஜனாதிபதி எதிர்பார்த்திருந்தார் அவருக்கு இம்முறை அமெரிக்கா அமைதிக்கான நோபல் பரிசு கிடைக்கும் என்று. ஏனென்றால் இதற்கு முன்பு ஏற்கனவே அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த பராக் ஒபாமாவுக்கு, அதே போல காலஞ்சென்ற முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி ஜிம்மி கார்ட்டர் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. ஜிம்மி கார்ட்டர் அவர்களை பற்றி கூறும்போது எனக்கு ஞாபகம் வருகிறது ஒரு விடயம். ஒரு முறை அவர் காலம் செல்வதற்கு முன்னர் ஒரு முறை அவருடைய பிறந்த நாளுக்கு நான் அதாவது மின்னஞ்சல் மூலமாக வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தேன். அப்போது அவருடைய குழு சார்பில் அதற்கு பதில் அனுப்பப்பட்டிருந்தது. அதனை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். ஒரு நல்ல மனிதராக இருந்தவர், பல விமர்சனங்கள் அவர் மீதும் இருந்தன. என்றாலும் மத்திய தரை பிராந்தியத்தினுடைய அமைதிக்கு சில போது அவர் முக்கியமான பங்காற்றியவர் என்பதனை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். இந்த நேரத்திலே அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் இரண்டு காரணங்களுக்காக நோபல் பரிசை எதிர்பார்த்தார். ஒன்று, அவரினுடைய அதாவது யுக்ரைன் ரஷ்ய போரினுடைய நடுவராக இருந்து செயற்பட்ட விதம். அடுத்து காசாவிலே மத்திய தரை பிராந்தியத்திலே அமைதியை கொண்டு வருவதற்கு அவர் செயற்பட்ட விதம். இந்த இரண்டு விடயங்களுக்காகவும் மிக முக்கியமாக அவர் அமைதிக்கான நோபல் பரிசை எதிர்பார்த்திருந்தார் என்பதுதான் மிக முக்கியமானது. என்ற போதிலும் அவருக்கு அது கிடைக்கவில்லை. அது அவருக்கு சற்று ஏமாற்றமாக மாறியிருக்கிறது என்பதனையும் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். எதை எப்படியோ இப்போது பலஸ்தீனத்திலிருந்து இஸ்ரேல் படைகள் முற்றிலும் அதாவது இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் குறிக்கப்பட்ட எல்லைகளுக்குள் பின்வாங்கப்பட்டிருக்கின்றன என்பதனை இந்த நேரத்தில் மீண்டும் ஞாபகப்படுத்துகிறோம். தொடர்ந்து மனிதர்கள் அன்பான நேயர்களே.